இந்த நாள் உனக்கான நாள். நாளைய நாளும் உன்னுடைய நாளாகவே அமையப் போகிறது. இது உன் பக்திக்கு கிடைத்த பரிசு. உன் பக்திக்கு நான் கொடுத்த பரிசு. நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பதற்காக நான் கொடுத்த பரிசு இது. உனக்குள்ளே பல திறமைகள் வைத்திருக்கிறாய். உனக்குள்ளே பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்கி தள்ளுகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. நீ தோற்றுப்போ, தவறே கிடையாது. தோற்றுப்போன கவலையில் வேகமாக நீ ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக நீ ஓடி வருவாய். அதை நீ முதலில் புரிந்து கொள். தோற்று போய்விட்டமே என்று பின்வாங்காதே. எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். நீ சாதிக்க பிறந்தவன், சாதிக்கவே போகிறாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் நல பல காத்திருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் கனவு நிச்சயமாகவே பலிக்கும். உன்னுடைய திறமைக்கு எந்த குறையும் ஏற்படாது. முயற்சி செய், வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். அனுபவத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்றில்லை. முயற்சி செய்தால் நிச்சயமாகவே முதல் முயற்சியிலேயே நீ வெற்றி பெறுவாய். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் நீ தளர்ந்து போகாதே. எல்லாமே நன்மைக்கு, எல்லாமே அந்த அப்பாவிற்கு தெரியும் என்று நம்பு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓட நீ முயற்சிக்க வேண்டும். எழுந்து ஓடுவதற்கு நீ தொடங்க வேண்டும். வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், கீழே விழுந்து விட்டாய் என்று கீழேயே கிடக்காதே. எழுந்து மேலே பார். உனக்கு மேலே வானம் என்ற ஒன்று எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்று. அதை எப்படி உன்னால் பிடிக்க முடியும்? நீ முயன்றால்தானே வெற்றி என்ற இலக்கை உன்னால் அடைய முடியும். உனது கனவு விரைவிலேயே பூர்த்தியாகப் போகிறது. உனது எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. எல்லா காலங்களும் உனக்கு நல்லதாகவே இந்த நேரம் அமைந்துவிட்டது. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் நீ. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே உன் செவி கொடுத்து கேட்டு அதன்படியே நடந்து கொள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் உனக்கு நிழலாக என்றுமே இருப்பேன். உனக்கு தாயாக தந்தையாக நானே இருக்கிறேன் என்றுமே.
உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நீ என்னிடம் நிறைய வேண்டுதல்களை வைத்தாய். அதற்காகத்தான் இத்தனை நாட்கள் அது நிறைவேற வேண்டுமென்று உனக்காக நான் பசியும் பட்டினியாக தவம் இருந்து வந்தேன். அந்த தவம் இப்போது முடியும் தருவாயில் இருக்கிறது. நான் எனது கண்களை திறந்து பார்க்கப் போகிறேன். நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். பிறக்கப் போகும் நாள் உனக்கு புது வாழ்வாக அமையப் போகிறது. பல பல அற்புதங்கள் நிகழப் போகின்றன. உன் பொறுமைக்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நீ என்னிடம் கேட்டு எத்தனை நாட்களாக காத்திருந்தாய். ஏன் அப்பா எதுவுமே பதில் சொல்லவில்லை என்று நினைத்து புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். அதற்கெல்லாம் காரணம் இதுதான். நான் மௌனமாக இருப்பதற்கு காரணமும் இதுதான். அப்படிதான் இருந்தேன். நான் என்னால் எப்படி பேச முடியும்? நான் உனக்காக, உன்னுடைய வாழ்க்கைக்காகத்தானே நான் மௌன விரதம் இருந்து தவம் இருந்தேன். பசியும் பட்டினியாக இருந்தேன். என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று பெற்றோர் விரதம் இருப்பதில்லையா? அதுபோலத்தானே நானும் என் பிள்ளைக்காக தவம் இருந்தேன். அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து நீ அப்படி கேட்டிருக்க கூடாது. உன் அப்பாவுக்கு காது நன்றாகவே கேட்கும். நீ என்ன செவிடா என்று கேட்டாய். நீ உனக்கு ஊமையா என்று கூட என்னை கேட்டாய். நீ எல்லாவற்றிற்குமே பதில்தான் இந்த பதிவு. நான் ஊமையும் இல்லை, செவிடனும் இல்லை. எனக்கு நன்றாகவே காது கேட்கும். நான் நன்றாகவே பேசுவேன். எல்லாவற்றையுமே நான் பொறுத்து கொண்டு நான் பொறுமையாக இருந்ததற்கு காரணம் உனக்கு நல்லது நடக்க வைப்பதற்காகத்தான். அதற்காகத்தான் இத்தனை நாட்கள் நான் பொறுமையாக இருந்தேன். இருந்தாலும் நான் பொறுமையாக இருந்ததற்காக நீயும் உன் பொறுமையை இழக்கவில்லை. அப்போது அவ்வப்போது மாயை என்ற வலையில் சிக்கி உன்னுடைய பொறுமையை இழக்க நினைத்தாய். அந்த நேரத்தில்தான் நீ என்னை வசைப்பாடினாய். இருந்தாலும் என் பிள்ளைக்காக நான் என்னுடைய தவத்தை மேற்கொண்டே வந்தேன். அந்த தவம் முடியும் நேரம் இது. உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. என்னுடைய தவ காலத்தில் நான் மூச்சு விடுவது கூட உன்னுடைய பெயரை உச்சரித்துதான் நானே மூச்சு விட்டேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை இகழ்வாக நினைப்பது சரியா? பரவாயில்லை குழந்தையே, நீ எனக்காகத்தானே பொறுமையாக இருக்கிறாய். அப்பா நிறைவேற்றுவார் என்றுதானே நீ பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறாய். உன்னுடைய பொறுமையை நான் இனி சோதிக்க மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையை நான் குலைக்க மாட்டேன். என் அப்பனிடம் கேட்டதுபடியே நான் உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். உன் வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது அப்படியென்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி அதை மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே காலச் சிறந்தது. அதுதான் நமக்கும் நல்லது.
நதி போல நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் பாறைகள், வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்கள் நீ கடக்க வேண்டியது இருக்கிறது. கடக்க வேண்டியது கண்டிப்பாக கடந்தே தீர வேண்டும் நீ. இவைகளை கடந்த பின்தான் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் உனக்கு கிடைக்கும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே அது போதும். வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் உண்டு. ஆனால் எல்லோருக்கும் எல்லாமும் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது என்பது மிகவும் அரிது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலை வாய்ப்பு தானாக தேடி வருகிறது. இன்னொருவருக்கோ எல்லா திறமைகள் இருந்தும் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது கிடையாது. இருபத்தி இரண்டு வயதில் தனது வியாபாரம் தொழிலில் கோடீஸ்வரனான ஒருவர் நாற்பத்தைந்து வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மையாகிறார். ஒருவர் நாற்பது வயது வரை தன் தொழிலில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து ஐம்பது வயதில் கோடீஸ்வரராகிறார். எனவே உனக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதீர்கள். உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து நீ புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை எல்லாமே கட்டுப்படுத்த நினைப்பதுதான் இயலாது. இங்கே இப்போது நீ இந்த நொடியில் என்ன செய்து கொண்டு இருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாக மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்யவே முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிவுறும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். என் வார்த்தைகளை நம்பு. நான் சொல்வது போல செய். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டிய நேரம் இது. அவர்களை விட்டு நீ துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். என்றுமே நீ சந்தோஷமாகவே இருப்பாய். நீ இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நான் உனக்கு ஒளியேற்றிவிட்டேன். உன்னுடைய வாழ்வில் நான் தீபங்களை ஏற்றிவிட்டேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக ஒளிமயமாகவே இருக்கப் போகிறது. எல்லாவற்றிற்குமே உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன். வெற்றியை பெறுவதற்கும் நீ தயாராக இரு. ஏனென்றால் கடைசி நிமிடத்தில் கூட அதிசயம் நடக்கலாம் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அது இப்போது நடந்துவிட்டது.
இறுதி வெற்றி உனக்குத்தான். நான் இப்போது கூறியிருப்பதை கொஞ்சமாக கேள். சற்று நேரம் ஒதுக்கி, எனக்காக நேரம் ஒதுக்கி இதை கேள். நீ செல்லும் இடமெல்லாம் இந்த அப்பாவின் துணை நிச்சயமாகவே இருக்கும். உனக்கு நீ நினைத்த மாதிரியே, நீ எதிர்பார்த்த மாதிரியே அது உன்னை வந்து சேரப்போகிறது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் எல்லாமே உன்னை பாராட்டப் போகின்றனர். உறவுகள் எல்லாமே உன்னை வாய்ப்பிழந்து பார்க்கப் போகிறார்கள். இவரா இப்படி என்று அண்ணாந்து பார்க்க போகிறார்கள். எல்லோருமே உன்னை பாராட்டப் போகிறார்கள். ஆனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். எனது பெருமை பற்றி நானே உனக்கு சொல்லக்கூடாது. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவதற்கு தயாராகிவிட்டேன். எப்போது என் கரம் பற்றினாயோ அப்போதே உன்னுடைய கர்மாக்கள் எல்லாவற்றையுமே முடித்து விட்டேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கக்கூடாது இல்லையா? அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது எதற்காக? உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் இதை கொடுத்தேன். அதை நீ முதலில் புரிந்து கொள். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நான் என்பதை நீ மறந்து விடாதே. எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. இன்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இந்த அப்பாவின் அருள் கிடைக்கும். நிச்சயமாகவே இன்று முதல் உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. இந்த அப்பாவின் ஆசியோடு எல்லாமே நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். நினைத்தது எல்லாமே நிறைவேறும். உனக்கு ஒன்று தரப்போகிறேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். நீ கேட்டது ஒன்றுதான், நான் கொடுப்பதோ இரு மடங்காக இருக்கும். நீ கேட்ட சந்தோஷத்தை விட இரண்டு மடங்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை பெறப்போகிறாய். நீ தயாராக இரு. உன் மனதை எப்போதுமே சந்தோஷமாக வைத்திரு. இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய கர்மா முடிந்துவிட்டது. அதனால்தான் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. வரவேற்க தயாராக இரு. எல்லா இடங்களிலும் எங்கு போனாலும் துரதிர்ஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நினைக்காதே. அந்த எதிர்மறை எண்ணத்தை அறவே ஒழித்துவிடு. அப்படி நீ எண்ணுகிறாய், அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகள்தான் உன்னை இந்த நிலைக்கு இழுத்து கொண்டு வந்திருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் சொல்கிறேன், அந்த எண்ணத்தை முற்றிலுமாகவே எதிர்த்துவிடு, தடுத்துவிடு. உன்னுக்குள்ளே வைத்து கொள்ளாதே.
இன்றிலிருந்து இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடல், உன்னுடைய மனம், உன்னுடைய பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இதை கேட்ட நொடி முதல் அனைத்துமே நீங்கிவிடும். இனி சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாகவே வாழப்போகிறாய். இது என்னுடைய வாக்கு. வாழ வைக்கும் தெய்வமாகவே நான் இருப்பேன். வழி நடத்தும் சத்குருவாக நான் இருப்பேன். உயிர் காக்கும் தாயாக, தந்தையாக, உற்ற தோழனாக நான் இருப்பேன். நெருங்கிய உறவினராக நான் இருப்பேன். வாழ்வின் நல் வழிகாட்டியாக நான் இருப்பேன். நான் உன் அப்பா. நான் உன்னை மறக்கவே மாட்டேன். என்றுமே உன்னை என் உள்ளங்கையிலும் எனக்குள்ளுமே வைத்து நான் உன்னை வழிநடத்திச் செல்கிறேன். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். உனக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலை நான் அனுமதித்தது. நான் அனுமதித்ததன் மூலம்தான் உன் வாழ்க்கையில் வேறு நல்லதை ஏற்படுத்தப் போகிறேன். எந்த குழப்பத்தையும் நீ உனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையிலிருந்தும் வெளியே கொண்டு வந்து விடுவேன். எதற்றையுமே எவற்றை பற்றியுமே நீ கவலைப்படாதே. எல்லாமே எனக்கு தெரியும். என் அனுமதியின்றி எதுவுமே உன்னை நெருங்க முடியாது. உன்னை திருப்திப்படுத்துவேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை காப்பதே என்னுடைய வேலை. உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை நான் தாங்கிக் கொண்டே இருப்பேன். எந்த சலனமும் பயமும் வேண்டாம் உனக்கு. உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய். உன் மனதில் எந்த ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாதே. அப்படி உன் மனதில் பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்வேன். பல இரவுகள் நீ தூங்காமல் கழித்தது எல்லாமே எனக்கு தெரியும். எத்தனை இரவுகளை நீ அழுது கொண்டே இருந்தாய், அழுது புலம்பிக் கொண்டே இருந்தாய் என்று. எத்தனை இரவுகளை நீ முழித்திருந்தே கழித்தாய் என்று எனக்கு நன்கு தெரியும். அதனால் கவலைப்படாதே. இந்த நொடி முதலே உன் வாழ்க்கைக்கான நல்ல ஆரம்பம் தொடங்கிவிட்டது. எல்லாம் வெற்றியே. உலகளாவிய நன்மையின் தெய்வீக நோக்கத்தை அறிந்து கொள்வதன் மூலம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மா அனைவருக்கும் மகிழ்ச்சியை பரப்ப முயற்சிக்கிறது. அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றவும் விரும்புகிறது. ஆனால் வெவ்வேறு மனப்பான்மை கொண்டவர்களிடையே வாழ வேண்டும். பெருமை மற்றும் பொறாமை, ஆடம்பரம் மற்றும் ஆணவம், பணத்திற்கான பேராசை மற்றும் ஈகோ போன்ற குணநலன்களை கொண்டவர்களுடன் நாம் சிக்கலை எதிர்கொள்கிறோம்.
நம்முடைய தனித்துவமான அப்பாவை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாததால் நாங்கள் விரக்தியடைந்துள்ளோம். நாம் வாழும் கடவுளாக நாம் வணங்கும் அப்பாவை சுற்றியுள்ளவர்கள் நம்பாததால் நாங்கள் வருத்தப்படுகிறோம். அது மட்டுமல்லாமல் சில சமயங்களில் நம்மிடம் ஆதிக்கம் செலுத்தவும் ஏமாற்றவும் கொடூரமாக நடந்து கொள்ளவும் முயற்சிக்கும் நபர்களின் வலியை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். இது போன்ற கடினமான சூழ்நிலைகளில் அப்பா ஏதாவது ஒரு வடிவில் நம் முன் தோன்றி நம் பயத்தை கவலையும் விரட்டி அடிப்பார். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று என்னை தியானித்து உனது உன்னத பணியை அச்சமின்றி செய் என்று உறுதியளித்திருக்கிறார் நம்முடைய அப்பா. நம்முடைய அப்பாவின் தெய்வீக பாதங்களில் நாம் சரணடைவோம். அவர் கூறும் வார்த்தைகளை எல்லாமே நாம் பின்பற்றுவோம். தெய்வீக உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்வோம். நம் அப்பா நம்மை காப்பார் என்ற நம்பிக்கை நம்மிடம் வேண்டும். நம்மை படைத்தவர் அவரே, எல்லாம் வல்ல இறைவன் என்று நினைத்து அவன் பாதங்களில் உங்கள் கஷ்டங்களை எல்லாவற்றையுமே போட்டுவிடுங்கள். என் அப்பன் ஈசன் நினைத்தால் எல்லாவற்றையுமே செய்து முடிப்பார். ஒரு நொடி போதும். ஆண்டியையும் அரசனாக்குவார், அரசனையும் ஆண்டியாக்குவார். அவர் மீது நம்பிக்கை வைத்தால் எல்லாமே நல்லதே நடக்கும். தான் என்ற அகங்காரத்தை உடனே அழித்துவிட வேண்டும். இல்லையென்றால் அவரே அழித்து விடுவார். நான் தான் பெரிது என்று எதற்குமே அலையாதே, எதையுமே செய்யாதே, எதையுமே தான் என்ற அகங்காரம் இன்றி அகவம்பாவம் இன்றி செய். அந்த அப்பனின் அருள் உனக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். அவர்தான் நமக்கு எல்லாவற்றிற்குமே பெரியவர். அவரின்றி இங்கு ஓர் அணுவும் அசையாது. இந்த உலகம் இயங்குவது கூட என்னுடைய அப்பாவின் தான். அதனால் எல்லாவற்றையுமே என் அப்பாவிற்கு தெரியும் என்று நம்பு. அப்பாவின் அருளின்றி எதுவுமே நடக்காது என்று நம்பி அவரிடம் சரணடைந்து விடு. தினமும் அவர் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அப்பாவின் துணையோடு எல்லாமே உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். அவருடைய அருள் முழுவதுமாகவே உனக்கு கிடைக்கும். எல்லாம் வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதே போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்யும். அப்படித்தான் செய்ய வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். அதை நீ நிச்சயமாகவே தாண்ட வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் நமக்கு நாம் ஈட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி போன்றது. அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்குள் எழும் எச்சரிக்கை மணியாய் உன் குரல், என்னுடைய குரல் உனக்கு இருக்கும்.
அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்கு உள்ளே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடமிருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றை தடுத்து உன்னை அந்த வட்டத்திற்குள்ளிருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா என என் கையை நான் தருவேன். அப்போது நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். அந்த மாயையிடம் சிக்கிக்கொள்ளாமல் என் கையை நீ நம்ப வேண்டும். அப்பாவின் கை உனக்கு நம்பிக்கை, தன்னம்பிக்கை கொடுக்கும். வெற்றி அடைவாய் என்ற எண்ணத்தை கொடுக்கும். அதனால் உன்னுடைய ஆபத்தான காலத்தில், மாயை என்ற வலையில் சிக்கி தவிக்கும் ஆபத்தான காலத்தில் நான் உனக்கு கையை தருகிறேன். என்னுடைய கையை உன்னுடைய நம்பிக்கையால் பிடித்துக்கொள். பிடித்து கொண்டு மேலே ஏற வா. மேலே ஏற தயாராக இரு. அதை நிச்சயமாகவே கடந்து விடுவாய் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய கையை பிடி. நான் உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன். என் பலத்தின் மொத்தத்தையும் உன்னிடம் தருகிறேன். என்னுடைய அனுகிரகம் மொத்தத்தையும் உன்னிடம் தருகிறேன். நீ எல்லாவற்றையுமே சாதிக்க பிறந்த என்னுடைய குழந்தை. அப்பாவின் கை உனக்காகவே இருக்கிறது. என் கையை இறுக பிடித்துக்கொள். என் கையை நீ விட்டு விடாதே. நீ இப்போது பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள இருக்கலாம். அதனால்தான் என்னுடைய கை தருகிறேன். பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவிக்கவே நான் இவ்வளவு நேரம் போராடி கொண்டிருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு எழுந்து என்னுடைய கையை பிடித்துக்கொள். உனக்காக நான் இருக்கிறேன். உன் அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே. பிரச்சனையிலிருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன். மாயை என்ற வலையில் நீ சிக்கி தவித்து கொண்டிருக்கிறாய். மாயையின் பிடியை நான் அவிழ்த்து காமிக்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை கொண்டால் மட்டுமே என்னால் இது சாத்தியம். என்னால் இது முடியும். நம்பிக்கையோடு என் கையை பிடி. நான் உனக்கு நம்பிக்கையாக இருக்கிறேன். தன் நம்பிக்கையாக இருக்கிறேன். என் கையை எதற்காகவும் விட்டு விடாதே. நீ பெற்ற சிறிய வெற்றியையும் மனமகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடுமே தவிர தோல்வியில் உன்னை இழுத்துச் செல்லாது. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசீர்வாதம். எனவே நீ கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ எடுக்கும் எல்லா முடிவுகளிலும் வெற்றி அடைவாய். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, எதை செய்தாலும் சரி, என்னையே நினைவில் நிறுத்திக்கொள். என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய். என்னுடைய ஆணைப்படியே செய். நான் சொல்வது போலயே செய். அதைதான் உன்னை வெற்றி அடையும்படி செய்யும். நான் உன்னை வெற்றி அடையும்படியும் செய்வேன்.
உள்ளத்தில் உறுதியுள்ளவராய் நிதானம் உள்ளவராயும் இருங்கள். உள்ளத்திலும் கையிலும் மிகவும் தாராளமானவராகவும் எதிலும் அவ அற்றவராகவும் எப்பொழுதும் தர்ம சிந்தனை உடையவராகவும் இருங்கள். ஸ்திரமில்லாதவர்களாகவும் இருப்பு கொள்ளாதவராகவும் நீங்கள் இருக்காதீர்கள். அகத்தில், அதாவது உள்ளத்தில் உறுதியுள்ளவராகவும் நிதானம் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். அப்பா நம் எல்லோருடைய இதங்களையும் பார்க்க முடியும், எல்லோருடைய இதயங்களையும் பார்க்க முடியும், படிக்க முடியும். எதுவும் அவருக்கு ரகசியமாகவோ மறைக்கப்பட்டதோ அல்ல. அண்மையிலோ சேய்மையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொளியை போன்று திட்ட தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும். ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் அவன் அப்பாவின் எங்கும் நிறை கூர்ந்த பார்வையின்றி தப்ப முடியாது. இதிலிருந்து மற்றவர்களை பற்றி தூச்சனையாகவோ பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவரை குறை கூறக்கூடாது என்பதும் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி சொல்ல நீங்கள் அப்பாவிற்கு நன்றி சொல்ல தயாராக இருங்கள். உன்னை தேடி அவரே வந்து கொண்டிருக்கிறார். அவரே வந்து நீ வேண்டியதை தரப்போகிறார். நான் தருவதை நீ பெற்றுக்கொள் என்று உனக்கு கட்டளையாகவும் இடப்போகிறார். அன்பு கட்டளையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பாவின் மகிமையை புரிந்து அதன்படி செயல்படுங்கள். அப்பா என்ன சொல்ல போகிறாரோ என்று கவலைப்படாதே. உனக்கு நல்ல செய்தியை கூறத்தான் அப்பா வந்து கொண்டிருக்கிறார். உன்னை தேடி அவரே விரைவில் வந்து நீ கேட்டதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகிறார். நீ வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும். நினைத்தது நினைத்தது படியே கிடைக்கும். விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கும். ஏனென்றால் தருவது யார்? உன்னுடைய அப்பா. உன்னுடைய அப்பா தருவது உன்னுடைய நலனுக்காக மட்டுமே. பிள்ளையின் நலனே முதல் குறிக்கோளாயிருக்கிறார். எல்லாம் நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் உங்கள் நாட்களை நீங்கள் தொடங்குங்கள். நல்லது மட்டுமே நடக்கும் உங்களுக்கு. கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் தோற்று போவதில்லை. கற்பித்து கொண்டே இருப்பவர்கள் சோர்ந்து போவதில்லை. விதையில் நல்லது எதுவென யாருக்கும் தெரியாது. விளையும் போது நல்ல உரங்கள் தான் நல்ல விளைச்சலை நமக்கு தருகிறது. வளரும் போது நல்ல பாடத்தை கற்றால் வெற்றி நிச்சயம். தனக்கு என்ன தெரியும் என்பதை விட குழந்தைகளுக்கு என்ன தெரியும் என்பதை கூறுவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றனர் நம்முடைய அம்மாக்கள். தனக்கு பிடித்ததை விட குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும் என யோசித்து வாங்குவதிலேயே மகிழ்ச்சி கொள்கின்றனர் தந்தைகள். நம்முடைய அப்பாவும் அம்மாவும் யார்? நம்முடைய சாயப்பா தானே. நமக்கு தந்தையாகவும் இருக்கிறார், நமக்கு தாயாகவும் இருக்கிறார். நீங்கள் எதில் சிறந்தவராக இருக்கிறீர்களோ அதை எண்ணி எண்ணி அவர் மகிழ்ச்சி அடைகிறார். எல்லோரிடமும் போய் சொல்லி உங்களை அவர் பிரபலப்படுத்துகிறார். பிள்ளைகளின் தகப்பனாக தனக்கு பிடித்ததை விட குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும் என யோசித்து வாங்கி உங்களை அவர் மகிழ்ச்சியில் ஆட்கொள்ள வைக்கிறார். பாபா எப்போதும் உங்களுக்கு நல்ல ஒரு பெற்றோராகவே இருந்து கொண்டிருப்பார்.
அன்பின் வடிவம் பல கோணத்தில் வரலாம். ஆனால் உண்மையான அன்பு உருவத்தில் மட்டுமே உருவாகுவதில்லை, உங்களுடைய உள்ளத்தாலும் உருவாகுகிறது. அப்பா உங்கள் மீது எப்போதுமே அன்பு கொண்டவராக இருக்கிறார். உங்களுக்கு அனைத்து சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகிறது. அப்பா உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருகிறேன், சிறப்பாக அமைத்திருக்கிறேன். அதில் நீ சென்று வாழப்போகிறாய். சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் நிச்சயமாகவே வெற்றி பெறுவார்கள். உனக்கு வரும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே தூரத்தில் நின்று ரசித்து பழகு. அதை நீ கிட்ட வர வைக்காதே. கிட்ட வர வைத்தால் உனக்கு தான் கெடுதல். தள்ளி நின்றே பார்க்க நீ பழகிக்கொள். தள்ளி நின்று பார்க்கும்போது அது உனக்கு மிக சாதாரணமாக தெரியும், மிக சிறியதாக தெரியும். கிட்டே வரும்போதுதான் அது உனக்கு பெரிய பூதாகரமாக இருக்கும். அதற்கான தீர்வு காண்பதும் மிக கடினமாகிவிடும். அதனால் எல்லாவற்றையுமே தூர இருந்தே பார்க்க பழகிக்கொள். அப்போதுதான் அது உனக்கு எளிதாக தெரியும். நான் மகிழ்ச்சியடைய என்ன இருக்கிறது என்று கேட்காதே. உனக்கு எல்லாமே மகிழ்ச்சியான சூழலாக இனி ஒவ்வொன்றாக அமையப் போகிறது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. பல வெற்றிகள் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றன. நீ எதிர்பார்த்தது நிச்சயமாகவே நடைபெற நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ நன்றாகவே இருப்பாய்.